பதிமூன்று வண்டியா தொழிலதிபர்கள் மாவட்டம் திருத்தம் திருத்தி பில்லாட்டு விஜய் நடுப்பாடுவை சேர்ந்த வெற்றி விநாயகர். போடுப்பா போடுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள் பதிமூன்று வண்டியா. விருது வாப்பா விருது வாப்பா போடுப்பா இழுத்து போடு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி அளவு கருப்பசாமி துணை எட்டு பங்க ஊராட்சி மன்ற தலைவர் வங்கசம் கணேசனுடைய மாடு முதலாவதா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக காரைக்குடி கருப்பனா காரைக்குடி அழகு தேவி மணி அம்பலம் நகர தந்தை பரவ சாணிமுத்து சேர்வா. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று. இரண்டாவது ஒன்று வைக்கிற மாடு மேல செம்பன் மாடு முத்து கருப்பர் லிங்கியார். மூன்றாவதா காரைக்குடி சோழையாண்டர் ஆண்டவர் துணை அழகு தேவி மணி அம்பலம் பரவ நகர தந்தை வீரமுத்து சேர்வார். நான்காவது அமர்ந்து வைக்கமான அவனியாபுரா எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். ஒன்றல்ல ஐந்தாவதாக சிங்கப்பூர் தொழில் அம்மா கம்ப்யூட்டர் புகழேந்தி. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டியார். போடுப்பா போடுப்பா போடுப்பா. தம்பி தம்பி பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா, மதுரை மாவட்டம் அழகு கருப்பசாமி துணை வெள்ளரிப்பேட்டை அழகு. கடுமையான போராட்டம். வேன் மெதுவா அப்படியே போட்டு தம்பி, நம்ம கமிட்டி வண்டி நீங்க முன்னாடி வந்தீங்கன்னா நல்லது. முன்னாடி வர போர் அப்படியே வீடியோ பேர் கொஞ்சம் வந்துருங்க. வீடியோ பேர் கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. தம்பி, வீடியோ பேருக்கு அட்வான்ஸ் வந்துருங்க.
போய்க்கலாம் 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 போய்க்க போய்க்க
போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? போடுப்பா. முதலாவது முன்னிருக்கமான மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா எட்டி பங்களா. தம்பி ஓட்டாளி ஓட்டி வரசு ஓடிக்கிறீங்க. யாரும் எதுவும் பேசிக்கிற விடாத, அவங்க மாட்டை அவங்க பத்திரப்பட்டு ஓடிக்கிறீங்க. முதல் பரிசு வருவதற்கு எட்டு பங்களா ஊராட்சி மன்ற தலைவரா மதுரை மாவட்டம் அவனியாபுரமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டவர் துணார்.
போய்க்க போய்க்க போய் அட்வான்ஸாக வச்சுக்க.
இரண்டாவதாக எட்டு பங்களா ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசன் வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பு சாமி துணார். நான்காவது அமுதவைக்கமாறு காரைக்குடி சோழ ஆண்டவர் துணை அழகு தேவி நகரத்தந்தை பரவ சோனைமுத்து சேருவார். ஐந்தாவதாக சிங்கப்பூர் தொழில் அதிபர்கள் பசும்பொன் பால முருகன் புகழேந்தி.
மறுபடியும் மறுபடியும் பக்கத்துலேயே போகிறாங்கப்பா.
ஆறாவதாக அமர்ந்திருக்கிற மாடு அடிக பட்டியா காரைக்குடி கருப்பரன் சேருகிறா நாடங்காடு பட்டவர் துணையா மேலச்சம்பன் மாடு முத்து கருப்பர் லிங்கேசா kottaiyur சிதம்பரம் அம்பலமா ஐநூத்தி பாலமுருகனா.
மறுபடியும் மறுபடியும் பக்கத்துலேயே போகிறாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்தாதான் என்ன?
காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக பாலார்பட்டி ஆய்வாளர் ஜெகதீசனா. தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க போ. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடியா நடந்து கொண்டிருக்கிற நடுநாடு வடி பந்தயத்தில் பதிமூன்று வடியா.
வேணாம் வேணாம். நிப்பாட்டி போய்க்க.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் நாட்டார்கள் சார்பாக அப்படியே போட்டோம்.
நிப்பாட்டு நிப்பாட்டிக்க.
தம்பி பைக் அப்போ அப்போ பைக் அப்போ வந்துரு தம்பி தம்பி பைக் வாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடியா காரைக்குடி கழனிவாசல் நாட்டார்கள் சார்பாக நடுநாடு வடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடியா.
ஐயா எடுத்துக்க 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 முன்னாடி வச்சுக்க. ஐயா
ஆண்டவர் போட்டுகிறார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசன்.
ஐயா போய்க்க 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 போய்க்க.
சுலாவே எடுத்துக்குவோம். அது தனி சுலா எடுத்துக்குவோம்.
ஏன் இங்கே தான் போய்க்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டே இரு. போ போ முன்னாடி போ. போய் முன்னாடி போய் போய்
சிங்கப்பூர் கோயில் அதிபர்கள்
போய்க்க போய்க்க. இந்த ரெண்டு மாடு தான் போய்
ஐந்தாவதாக முத்து கருப்பன் துணை லிங்கி. ஒன்றல்ல ஒரு மூலம் தொண்ணூத்தாறு முத்து கருப்பன் துணை லிங்கி. ஓட்டி வருகின்ற சாரதி ஆறாறு சேர்ந்த நிர்வாக
அந்த ஓரத்தில்
வேல்கோடு வேல்கோடு தம்பி பைக் வாப்பு பைக் வரட்டு பைக் வரட்டு பைக் ஓடுங்க.
வெயிட் பண்ணுங்க.
கருப்பட்டி கணேசனா, கொத்தகுடி அருணனா, ராஜ மாணிக்கமா, பதினெட்டாம் மணியா, அருமையா kottaiyur அருணா. ஒன்றில் இரண்டு பதிமூணு.
போய்க்க போய்க்க போய்க்க
தம்பி தம்பி பைக் வாயா பைக் வாயா வெளியே போய் வாப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முக்கிய நம்பர் ஓட்டுகிறார். இரண்டாவது உள்ள வைக்கிற மாதிரி வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பு சாமி சொன்னார்.
போய்க்க போய்க்க போய்க்க.
எட்டு ஏ வீடியோ போய் வந்து ஓட்டாளி சத்தம் போடுறாரு.
ஏ போ.
மேற்கொள்ளுப்பா. அட நாசமா போ, வந்து தொலைங்கடா தம்பி. இந்த பைக் முன்னாடி போற பைக் போயா. ஒன்றல்ல இருந்தாலும் பதி. முதலாவது அங்குண்டு வைக்கிற மாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது அங்குண்டு வைக்கிற மாடு வெள்ளரிப்பட்டி நடராஜன் நம்பலாம் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசன்.
கார் இருக்கு பெரிய மாதிரி மாதிரி ஏற்ற மாதிரி கார் இருக்கு மறைக்கிறாங்க எல்லாரும்.
மூன்றாவது அங்குண்டு வைக்கிற மாடு காரைக்குடி கருப்பரும் சேர்வர் எத்தனையா தெரியும். யாரும் அந்த பைக்கை சோத்த திங்கிறா வேலை திங்கிறியா? யாரும் அந்த புல்லட்டு தம்பி ஏய் முன்னாடி போற பைக் போடா. அட என்னடா இப்படி பண்றியா?
போய்க்க போய் யாருங்க.
ஒன்றல்ல இருந்தாலும் பாதி மூன்று வண்டியார். தம்பி வீடியோ போய் கொஞ்சம் வாங்க. வேண்மதா படுமே வேண்மதா படுமே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். மேல்நிலைப்பட்டி மெல்ல ஆண்டவர் முயற்சித்தனார். இரண்டாவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கப்பம் கணேசன். வெள்ளரிப்பட்டி நடராஜன் நம்பர் வினைவாக சுந்தார். மூன்றாவது விடுதலை போடுபா காரைக்குடி கருப்பன் நினைவாக ரிதன்யாசிரியா. நான்காவதாக காரைக்குடி சோழையாண்டவர் துணை அழகுதேவி மணி அம்பலார். ஐந்தாவதாக பாகநேரி தொழில் அதிபர்கள் புகழேந்தி பசும்பொன் பாலமுருகன். தம்பி பைக் வாங்க பைக் வாங்க. அட நாசமா போ வந்து தொலைங்கடா. ஒன்றல்ல இருந்தாலும் பதி மூன்று வண்டிங்க. வேன்மெதுவா அப்ப வேன்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். மேல்நிலைப்பட்டி மென் ஆண்டவர் முயற்சித்தனார்.
போய்க்க போய்க்க போய்க்க
இரண்டாவதாக வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பு சாமி நடராஜன் நம்பர் நினைவாக சுந்தா. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பினம் சேர்ந்த நினைவாக ரஜினியாசிரியா. நான்காவதாக காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை மணியப்படா நகரத்தந்தை பறவை சோடைமுத்து சேர்வார். ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் தொழில் அதிபர்கள் பசும்பா பாலா புகழேந்தி.
போய்க்க போய்க்க போய்க்க
போடுபா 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 வேன் போடுபா.
கார் ஏ காரை ஊத்தியா
அண்ணே நம்ம பேச குத்துனாரு கொஞ்சம் வேண வட்டி வாங்க. வீடியோக்கு எடுத்து இல்லாம வாங்க.
ஓடுறா நானே போகிறேன்.
தம்பி தம்பி டேய் வாடா வாடா பைக் வாடா. டேய் தம்பி டேய் அடே இது சேம் சைடு யாரா வாடா.
போய்க்க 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 மனு
பதினெட்டாயிரம் கடுமையான போராட்டம். வேண்மெதுவா வேண்மெதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக காரைக்குடி சோழையாண்டவர் துணை மணியம்பலா பறவை நேரப்பட்டு சோழிமுத்து சேருவார்.
போய்க்க போய்க்க போய்க்க
யாருப்பா ஓட்ட கொஞ்சம் வந்துடா போகுது.
மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
யார் ஜெயிக்க நான் ஓட்டு. ஏய் கார் பாட்டுங்களா?
மேல்நிலைப்பட்டி பெண் ஆண்டவர் மூர்த்தி மூன்றாவது அங்குண்டு வைக்கமாறு மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பேட்டை சேர்ந்த நடராஜன் நம்பர் நினைவாக சுத்தா எட்டு பங்கலம் மங்கசம் கணேசன் ஊராட்சி மன்ற தலைவர்.
கார் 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 ஏ காரை உடனடியா. ஐயோ
ஏப்பா நாலு மாட்டுக்கு பிறகு எல்லா பைக் வந்தா என்ன பார்த்தா? நாலு மாட்டுக்கு பிறகு பைக் வந்துருச்சு தம்பி. நாலு மாட்டுக்கு முன்னாடி வர பைக் பாருங்க. சிவா பைக் வாயில என்ன வச்சிருக்கீங்க? எல்லாரும் போக சொல்லுங்க, வர சொல்லுங்க, ராத்திரி வர சொல்லுங்க, எல்லாரும் வர சொல்லுங்க.
போய்க்க போய்க்க போய்க்க
முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur கணேசனா, பதினெட்டாம் குடி மணியா, தெற்குப்பட்டி கணேசனா? கடுமையான போராட்டம்.
பாபுலா ஆனா உக்கா
தெற்குப்பட்டி பிரேமா கடுமையான போராட்டம். தம்பி பைக் கொஞ்சம் வாங்க, வேகமா போடு.
நிப்பாட்டி நிப்பாட்டி தம்பி.
வேண்மதா முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் போன ஆண்டவர் மூர்த்தி துணார்.
தேன்ட்டாங்க பின்னாடி.
ஏப்பா துடிச்சு போகும்போது இப்படி பண்ணினா மத்த பைக்குக்காரன் இது என்னப்பா அது?
அவ்வளோதான், நாலு மாடை தான் காமிக்கலாம்.
பைக் வந்தா எப்படிப்பா அப்படியே? இரண்டாவதா காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை அழகு தேவி மணி அம்பலா நகரத்தந்தை பறவை சோழிமுத்து சேர்ந்த நினைவாக தில்ல வேலம்மா. மூன்றாவதா கொண்டிருக்கிற மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பேட்டை அழகு கருப்பு சாமி துணார் நடராஜன் அம்பலம் நினைவாக சுந்தார் எட்டிமங்கலம் மங்கசம் கணேசார்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் வாங்கண்ணே, கொஞ்சம் வாங்கண்ணே.
மேன்மதுவா.
போய்க்க போய்க்க போய்க்கலாம் அண்ணா. வா போ, அட்வான்ஸு போய்க்க, அட்வான்ஸாக போய்க்கண்ணே.
நான்காவதா காரைக்குடி கருப்பெரு தேர்வை நினைவாக ரிதன்யாசுரி பாலார்பட்டி காவல்துறை ஆய்வாளர் ஜெகதீசார் ஓட்டி வருகிற சாரதி பிரேயா. கடுமையான போராட்டம். வீடு பாப்ப. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா காரைக்குடியா பறவையா பாலார் பட்டியா காரைக்குடியா? கடுமையான போராட்டம். எட்டி மங்கலமா வெள்ளரிப்பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்னாண்ட மூர்த்தி துணை ஓட்டி வருகிற சாமி கணேசன் ஆனந்தா. இரண்டாவதா காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை அழகு தேவி மணியம்பலா நகர தந்தை பரவை சோழிமுத்து. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி கருப்பூர் சேர்ந்த நினைவாக ரிதன்யாசிரி பாலார்பட்டி காவல்துறை ஆய்வாளர் ஜெகதீசா.
போய்க்க போய் அட்வான்ஸ் வைங்க. பின்னாடிலாம் போக முடியாது.
டைனேஜர் போட்டு அடைக்கிற அதான் வண்டி
நான்காவதாக
எவ்வளோ
தம்மாகுது.
மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி சேர்ந்த
அப்படியா? போ போ.
டைனேஜர் போட்டு அடைக்கிறதா வண்டி தம்மாகுது.
அழகு கருப்பு சாமி துணாய்
உன் வண்டி உன் வண்டியுமே அதான் தம்மா இருக்கு.
எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசார் நடராஜன் அம்பலம் நினைவாக சுந்தார்.
போட்டு அடைச்சா என்ன ஆகும்?
ஒன்றல்ல இரண்டல்ல கொடிப்பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரம். கொடிப்பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரம். வேண்பதுவா. கொடிப்பரிசு பெறுவதற்கு kottaiyur கணேசனா பதினெட்டாம் குடி மணியா தெற்குப்பட்டி பிரேமா தெற்குப்பட்டி கணேசனா?
முன்னாடி போயிட்டுமா?
வேண்பதுவா.
ஏ பின்னாடி அவ்வளோ பைக்கு,
அப்போ டிரைவர் இப்ப நமக்கு பத்து படிக்கலன்னு பாடிருங்க.
பின்னாடி போனால் அவ்வளோதான், கொடி வந்துடும்.
நாலு மாடு போறோம்னா அப்படியே சுத்திருங்க.
இவ்வளோ பைக் வந்தால் எப்படி தான் மாடை கட்டுறது?
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென் ஆண்டவர் மூர்த்தி துணார். இரண்டாவதாக காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை மணியம்பலா நகரத்தந்தை பறவை சோனிமுத்து சேர்வார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக காரைக்குடி கருப்பரன் சேர்வார். பாலார்பட்டி ஜெகதீசன் ஆய்வாளர். போடுப்பா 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 அடே போட்டுமே போய் ராடிச்சிருமே.
பின்னாடி ஏதோ பண்ண போகிறாங்க.
ஒன்று இல்லை இரண்டு பதிமூன்று வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக.
எவ்வளோ பைக் வர்றா பின்னாடி.
முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி பெண் ஆண்டவர் மூர்த்தி துணார். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பரன் சேர்வார் பாலார்பட்டி ஜெகதீசா. மூன்றாவதாக
வாங்கப்பா வாங்கப்பா, வீடியோ போய் வாங்கப்பா.
ஏ இரு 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 இரு
மாட்டை ஒரு ஆள் பிடிக்குமா? வேணும் மாட்டா ஒரு ஆள் ஒன்னு அவசரம் நாலு பேரும் போறிய மெத வச்சுட்டுங்க.
இரு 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 இரு. ஏ நீ திருப்பி வந்துக்க, திருப்பி வந்துக்க.
போடுமே வேணும் போடுமே. வீடு வீடு தம்பி மாட்டை யாரும் தொட்டுறாதீங்க.
வா வா போவானே, வா வா போயிடும். பைக்கு பைக் அவ்வளோ பைக்கு
உட்காரு உட்காரு வா.
பைக் ரொம்ப பைக்.
வெள்ளூர் பாலா வீரகுண்டு சின்னராஜா வேண்பாடு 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 மாட்டை வண்டி கட்டுங்க, மாட்டை வண்டி கட்டுங்க.
மாடு மாடு ரிசல்ட்டை மாறி.
போயிரு முன்னாடி போயிரு. அண்ணே நில்லுங்க, அண்ணே நில்லுங்க.
ஐயோ இவ்வளோ பைக்கு ஃபுல்லாக வந்துச்சுன்னா எந்த panthayam எடுக்க முடியாது.
அழகு கருப்பு சாமி துணா ஏத்தாப்புல மாடு, ஏத்தாப்புல மாடுவா. எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கேற்றம் கணேசா. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பதன் சேர்வார் பாலார்பட்டி ஜெகதீசா.
ஐயோ காரியா காரியா காரியா
காரு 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 காரு
போய்க்க போய்க்க நீ போய்க்க வண்டியெல்லாம் விட்டுறாம. ஏ தலியா
டேய் நில்றா நில்றா, எங்கடா வரா? நில்றா.
கடுமையான
முன்னாடி போயிரு முன்னாடி போயிரு. இந்த சைடு வச்சு இந்த சைடு வச்சு நல்லா போயிட்டே இரு.
மேல்நிலைப்பட்டி மென் ஆண்டவர் மூர்த்தி துணாய். டேய் அறா அறிவட்டவனா ரெண்டாவது மாடு முன்னாடி வர பைக் அறா சோத்த திங்கிற வேலை திங்கிறடா தம்பி அந்த பைக் நிப்பாட்டுங்க.
போய்க்க போய்க்க முன்னாடி போ. போய்க்க போய்க்க
முதலில் கொடி எடுத்து முதலாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஏற்படுமே ஏற்படுமே மேல்நிலைப்பட்டி மென் ஆண்டவர் மூர்த்தி துணாய். தம்பி அந்த பைக் யார் யார் சைட்ல வர்றாரு? குழந்தைய வச்சுக்கிட்டு வர்ற. இரண்டாவதா வந்து இரண்டாவதா எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசார். வெள்ளரிப்பட்டி மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டியா வெள்ளரிப்பட்டி நடராஜன் நம்மள நினைவாக சுந்தார். மூன்றாவது முன்னிருக்கும் காரைக்குடி கருப்பரம் சேர்ந்த நினைவாக ரிதன்யாசிரி பாலார்பட்டி ஆய்வாளர் ஜெகதீசா. நான்காவதா காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை அழகு தேவி நகரத்தந்தை பரவு சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலமா.
போய்க்க போய்க்க கொஞ்சம் போய்க்க
யாரா தண்ணி தூக்கி போடுறவே? தேவையில்லாத வேலை பார்க்காத. ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு பதிமூன்று வண்டியார்.
போய்க்க கொஞ்சம் போய்க்க கொஞ்சம் போய் கொஞ்சம் போய் அதான் அதான்
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். மேல்நிலைப்பட்டி மென் ஆண்டவர் மூர்த்தி துணாய். ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan ஆனந்தார். மேம்படுமே. இரண்டாவதா மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி நடராஜன் நம்பலம் நினைவார் சுந்தார். எட்டுமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசார். ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன் ரதி. மூன்றாவதா காரைக்குடி கருப்பரன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி பாலார்பட்டி சேர்ந்த காவல்துறை.
பாலார்பட்டி காவல்துறை ஆய்வாளர் ஜெகதீசார் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சங்குரு. ஏப்பா அந்த மூணாம் மாடு பின்னாடி வர பைக் ஸ்கூட்டி யாரா? மூணாம் மாடு பின்னாடி ஸ்கூட்டி. அட நாசமா போன பைக்கு. பதிமூன்று வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. தம்பி பைக் வாயா, பைக் வாயா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு முன்னாடி ஒரு பைக் போவா. தம்பி நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு போகு. வேன் மெதுவா, வேன் மெதுவா, நம்ம வேன் மெதுவா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக அந்த ஸ்கூட்டி நெல்ல வெட்டி. எப்பா அப்ப அப்ப நம்ம கமிட்டி பேசி குத்தினாலே மூணாம் மாடு பின்னாடி பைக் வர பாருங்க, அவனை நிப்பாட்டுங்க. நீங்க சாவி பிடுங்க அவனை,
போய்க்க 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 போய்க்க.
சாவி பிடுங்க அவனை, அடி அவனை. அறிவு இல்லை, அறிவிட்ட நாய் எனக்கு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார், மேல்நிலைப்பேட்டை மென் ஆண்ட மூர்த்தி துணார், ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan ஆனந்தா.
வேணாம் வேணாம் போய்க்க. வேணாம் வேணாம் வேணாம். எல்லாரும் ஜூம் பண்ணிட்டாங்க.
இரண்டாவதா மதுரை மாவட்ட வெள்ளரிப்பட்டி நடராஜன் நம்ம நினைவாக சுந்தா. தம்பி ஒருவர் இல்லையா? எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் வங்கசம் கணேசா.
போய்க்க போய்க்க போய்க்க.
மூன்றாவதா காரைக்குடி கருப்பன் சேர்வை நினைவாக. வாப்பா வாப்பா வீரத்துக்கு வாப்பா. வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு. மூன்றாவதா காரைக்குடி கருப்பன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரியா பாலார்பட்டி ஜெகதீசா. தம்பி டேய் டேய் பைக் வாங்கடா தம்பி வாடா. நான்காவதா காரைக்குடி சோழ ஆண்டவர் துணை அழகு தேவி நகர தந்தை பரவை சோனிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மா. முதல் பேர் வேண்போடு வேண்போடு. முதல் பரிசு பெறுவதற்கு போடா பைக் போடா. வேன்போடு வேன்போடு. அட பைக் போடா தம்பி புல்லட்டு.
போய்க்க பின்னாடி பின்னாடி போ, பின்னாடி போ.
அட அறிவட்டவனா பைக் போட்டுருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா.
வேணாம் வேணாம் போ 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 போ.
நிப்பாட்டுனே, கிளம்பி நிப்பாட்டுனே.
முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ஏப்பா ரெண்டாம் மாடு பின்னாடி போய் பைக் வந்தா என்னப்பா வச்சுக்கிட்டு
கொஞ்ச நேரம் பின்னாடி போ, கொஞ்ச நேரம் பின்னாடி. இரு, அப்படி கொஞ்ச நேரம் பின்னாடி
ரோட்டு குத்துனாலே உள்ள வரும். வேன் மெதுவா தம்பி முன்னாடி போற பைக் போகுங்க.
இரு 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 இரு, போகாத வேணாம். கொஞ்ச நேரம் பின்னாடி போய்க்க.
அதை பாப்பா.
முதலில் ஒரு எடுத்து முதலாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பேட்டை மென் ஆண்ட மூர்த்தி சொல்றார்.
இல்லை இல்லை வேணாம். இப்படி இப்படி எந்த சைடே பின்னாடி போய்க்க. முன்னாடி போக வேணாம், இப்படியே போ. போகிறதுலே போய்க்க.
ஓட்டி வருகின்ற சாரி kottaiyur ganesan ஆனந்தா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பன்சாமி துணை நடராஜன் மூலம் நினைவாக சுத்தா. எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பக்கத்தம் கணேசா. ஓட்டாளி விரட்டி விரட்டி ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறுத்துக்கிற கூடாது.
போ போ, கிட்ட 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 போ.
அவங்க மாட்டை அவங்க ஓட்டிக்கிறீங்க.
மாடு மாடு
யாரும் மறைச்சுக்கிற கூடாது. மூன்றாவது பெறுவதற்கு காரைக்குடி கருப்பரன் சேர்ந்த வீரா ரிதன்யாசிரியர் kottaiyur ganesan ஆ தெற்குப்பட்டி கணேசனா? மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். பாரதிகளே, இடது பக்கம் திருப்பன, இடது பக்கம் திருப்பன, இடது பக்கம் திருப்பன போடுமா.
போய்க்க போய்க்க ஒட்டே ஒட்டே போ ஒட்டே போ ஒட்டே போ ஒட்டே போ ஒட்டே போ ஒட்டே போ போ ஒட்டே சீக்கிரம் இன்னும் ஏன் கேப் விட்ற?
முதல் பரிசை பெறுவதற்கு kottaiyur கணேசனா தெற்குப்பட்டி கணேசனா?
கேப் போடாத கேப் போடாத கேப் போடாம போயிட்டே இரு. அப்படியே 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 ஓட்டு.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம்.
போய்க்க முன்னாடி போய்க்க
ஏ, இந்த ஸ்கூட்டி யாருடா? இந்த ஸ்கூட்டி யாருடா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
போய்க்க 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 போய்க்க.
மேல்நிலைப்பட்டி பெண் ஆட்ட மூர்த்தி துணை. வேன் போடுமே, வேன் போடுமே. இரண்டாவதாக வெள்ளரிப்பட்டி நடராஜ நம்பர் நினைவாக சுந்தார். வெள்ளரிப்பட்டி நடராஜ நம்பர் நினைவாக சுந்தார். எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசார். இந்த ஸ்கூட்டி ஒருத்தர் வந்துகிட்டே இருக்க மாதிரி நம்ம வேன் மெதுவா அப்ப வேண்டுறப்ப மெதுவாப்ப. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். போடுபா போடுபா. மேல்நிலைப்பட்டி மென்னாண்ட மூர்த்தி துணார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அடிமா அடிங்க அடிங்க எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசார். மதுரை மாவட்டம் அழகு கருப்பசாமி துணார். வெள்ளரிப்பட்டி நடராஜன் நம்பர் நினைவாக சுந்தார். இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி கருப்பரன் சேர்வாய். கடுமையான போராட்டம். ஓட்டுனா இதுலயா ஓடு எங்க பாத்துருவா தம்பி? வீடியோ பைக் வாப்ப, வீடியோ பைக் வந்துருப்ப. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி நடராஜன் நம்பர் நினைவாக சுந்தார். எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசார். அண்ணே, ரெண்டாவது மாடு பின்னாடி வர பைக் நிப்பாட்டிருந்தேன். அந்த சேஃப்டி பைக் யாருன்னு? முதலில் ஆண்டவர் துணை அழகு தேவி. நகரத்தந்தை பரம கோடைமூர்த்தி சேர்வை நினைவாக சின்ன வேலம்மா. காரைக்குடி கருப்பரன் சேர்வை நினைவாக ரதனியார் சரியா. எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசா. வீடியோ பைக் வாப்பா, வீடியோ பைக் வாப்பா. மாடு கடுமையாரு, பைக் பைக் வாப்பா. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். மேல்நிலைப்பட்டி மென் ஆண்ட மூர்த்தி சொன்னார். ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan ஆனந்தார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளரிப்பட்டி நடராஜன் நம்பலம் நினைவாக வெள்ளரிப்பட்டி நடராஜன் நம்பலம் நினைவாக சுந்தார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாங்க பார்க்க போவது காரைக்குடி சோழ ஆண்டவர் துணை அழகு தேவி முனியம்பலா. நான்காவதாக காரைக்குடி கருப்பரன் சேர்வார்.
போராட்டம். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாருடைய மாடு முதலாவதாக தனியா மேல்நிலைப்பட்டி மின்னாண்ட மூர்த்தி துறை. அப்போ அப்போ அந்த பைக் யாரு பாடு, பைக் பாடு. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேல்நிலைப்பட்டி மென்னாண்ட மூர்த்தி துணார்.
முன்னாடி பின்னாடி வழியா போ.
போடுப்பா போடுப்பா. ஓட்டி வருகிற சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் ஆனந்தார்.
ஆ அப்படியே போய் அப்படியே போய்
போடுப்பா போடுப்பா. அப்படியே லெப்ட் வேணும் வர அடிக்க பாட்டு. அண்ணே வேணும் வர அடிக்கிறேன். டிரைவரனே முதல் போட்டு வர அடிக்க போறீங்க. டிரைவரனே லெப்ட் வரகிட்ட. டிரைவரனே நிப்பாட்டு. கணேசன் முன்னாடி போப்பா. கணேசன் பாத்து
ஏய் இறங்கி மாறுறா,
வர அடிக்கிறேன்.
இறங்கி மாறுறா.
முதல் மாடு வேணுக்கு முன்னாடி
அப்படியே அப்படியே போ. முன்னாடி போவேணாம், முன்னாடி போகவே வேணாம்.
காரைக்குடி கருப்பணன் சேர்வார் நினைவாக ரிதன்யா சொன்னியா போடுப்பா வேண்டும். பாலார்பட்டி ஜெகதீசன் ஆய்வாளர் வேலன் பண்ண பாத்துப்பா பாத்துப்பா. ஆண்டவர் துணை அழகு தேவி மணியம்பலா நகர சந்தை பறவை சோழிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மா பதினெட்டாம் குடி மணி.